அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தின கவிதை. போராடி வாங்கி தந்த சுதந்திரத்தை மேலை நாட்டவருக்கு வாடகைக்கு விட்டுவிட்டு நிற்கின்றோமே. அகிம்சை வழியில் பெற்ற சுதந்திரத்தை அந்நிய முதலீட்டுக்கு விட்டுவிட்டு நிற்கின்றோமே. வெள்ளைக்காரனிடம் இருந்து பெற்ற சுதந்திரத்தை தீவிர கொள்ளைக்காரனுக்கு விட்டுவிட்டு நிற்கின்றோமே. உதிரம் சிந்தி பெற்ற சுதந்திரத்தை லஞ்ச ஊழலுக்கு விட்டுவிட்டு நிற்கின்றோமே. உசுரை கொடுத்து பெற்ற சுதந்திரத்தை துணிவே இல்லாமல் விட்டுவிட்டு நிற்கின்றோமே. ஏக சகோதரத்துவத்துடன் பெற்ற சுதந்திரத்தை ஏழை பணக்கார ஏற்றத்தாழ்வுக்கு விட்டுவிட்டு நிற்கின்றோமே. தன்னுயிர் ஈந்து பெற்ற சுதந்திரத்தை நம் தன்னிறைவே அடையாமல் விட்டுவிட்டு நிற்கின்றோமே. பாடுபட்டு பெற்ற சுதந்திரத்தை எதற்காகவும் யாருக்காகவும் விட்டு விடாமல் பேணி காப்போம். போராடி பெற்ற சுதந்திரத்தை போராட்ட தியாகிகளையும் மறந்திடாமல் நினைவில் கொள்வோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்படிக்கு உங்கள் சகோதரி.